முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அந்தாதி பாடல் ஐம்பத்தி ஐந்தில் தீதோ மரணம் தவிரும் என துவக்கி முருகனை துதிக்க புத்திக்கு உபதேசம் செய்கிறார் அருணகிரி பெருமான். தீதோ மரணம் தவிரும் பிறப்பரும் தீய கற்பும் தீதோ மரணம் மீது தானவர் சேனை முற்றும் தீதோ மரணம் தன பூசுர திரண்டேத்திய முத்தீதோ மரண மலையாளி என்னுரை தென்னுறவே. சொற்பிரிவு: தீதோ மரணம் தவிரும் பிறப்பு அரும் தீய கல் புந்தி தோம் அரண் அம்பர மீது தானவர் சேனை முற்றும் தீ தோமரணந்தன பூசுரர் திரண்டேத்திய முத்தியது ஓம ரணமலையாளி என்று உரை தென்னுறவே. பதவுரை: தீய கல் புந்தி கொடியவனவற்றையே கற்கின்ற புந்தி ஏ மனமே, தீதோ தீமை மாத்திரமோ, மரணம் தவிரும் இறப்பும் ஒழிந்து போகும், பிறப்பு அறும் பிறவியும் நீங்கும், ஆதலால் தோம் குற்றத்திற்கு அரண் இடமாகிய அம்பரம் மீது கடலின் கண் தானவர் சேனை முற்றும் அசுர சேனை அனைத்தையும் தீ தகித்த தோமர கைவேலை உடையவனே, நந்தன கருணாமூர்த்தியே, பூசுரர் திரண்டு ஏற்றிய வேள்வி முடியும் காலத்தில் வேதியர்கள் எல்லோரும் திரண்டு கொண்டு ஒரே மாதிரியாக உச்சக்குரலில் சுப்பிரமணியோம் என்கிற மந்திரத்தை முழக்கி வணங்குகின்ற முத்து முத்துக்குமரனே, ஈது இந்த ஓம வேள்வியில் கொடுக்கப்படும் அவிர்வாகத்திற்கு ரண உரிமையை உடையவனே, மலையாளி குறிஞ்சி கடவுளே என்று உரை என்று துதிப்பாயாக தென் உறவே உன் சித்தம் அழகு பெறவே. பொழிப்புரை: தீமையே கருதும் புத்தியே, கடலின் கண் அசுரர் சேனையை அழித்த வேலாயுதனே, வேதியர் பாகத்தில் துதித்துக் கொடுக்கும் அவிர்வாகத்தை ஏற்பவனே, சரவண முத்தையனே, குறிஞ்சி கடவுளே என்று துதித்தால் உன்னுடைய தீமை அழிவது மாத்திரமா, இரவாத பிறவாத நிலையும் வாய்க்கும். குறிஞ்சி நிலம் என்றால் மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியை ஆள்பவர் மலையாளி. பல பாடல்களில் இறக்கும் தருவாயில் முருகனை நினைத்தால் திருவடியை தந்து வீடு பெற்று தருவார் என்று பாடியிருக்கிறார் அருணகிரியார். இடுகாற்று என்னை எரியூட்டும் முன் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ, காலநாதி விதியோடு பிறழாத வகை தேடி எனதாவிதனையே குறுகி வருபோது ஆதி முருகாதி முருகாதி முருகா எனவும் ஆதி முருகா நினைவு தருவாயே.
கரிய இரு கோட்டு முரஞ்செருமை மோட்டர் கயிர் இருக மூட்டி அழையாமுன் கனகமணி வாட்டு மருவு கடல் பூட்டு கடல் கிணைகள் காட்டி அருள்வாயே. இதோடு யமதூதர்கள் வந்து அழைக்கிறார்கள். அப்பொழுது எனக்கும் அந்த யமதூதர்களுக்கும் சண்டை நடக்கிறது. அதை காண்பதற்கு நீ வர வேண்டும். கொடிய மரலியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இருபதம் வழிபடு குதலை அடியவன் எனதருள் கொடு பொறும் அமர் காண. குறவர் மகள் புனர் புயகிரி சமூகமும் ஆறுமுகமும் வெகு நயனமும் ரவி உமிழ் கொடியும் அகிலமும் வெளிப்பட வரவேணும். எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் எதிர் நிற்பனே என்று கந்தர் அலங்காரத்திலே குருநாதர் பாடியது போல கடைசி காலத்தில் நினைத்ததும் குமரன் காட்சி கிடைக்கும். அப்பொழுது திருவடிகளை சிக்கன பிடித்துக்கொள், வீடு பேறு கிடைக்கும் என்கிறார். தென்னுறவே என்று ஐம்பத்தி ஐந்தாம் பாடலை நிறைவு செய்து பாடல் ஐம்பத்தி ஆறை தென்னவனங்கனம் என்று துவக்குகிறார். தென்னவனங்கனஞ்சூழ்காத்திரி நகசூலகர தென்னவனங்கனந்த பத நீட்டினன் செல்வ முன் பின் தென்னவனங்கனன் நீற்றாற்றிருத்திய தென்னமின்னம் தென்னவனங்கனன் கைச்சிலை கூனையும் தீர்த்தருளே. சொற்பிரிவு தென்ன வனம் கணம் சூழ்கா திரிநக சூலகர தென்னவ அங்க நந்த பத நீட்டினன் செல்வன் முன்பின் தென்னவன் அங்கம் நன்னீற்றால் திருத்திய தென்னன் இன்னம் தென்ன அனங்கன் அம் கை சிலை கூனையும் தீர்த்தருளே. தென்னவனம் தென்னஞ்சோலைகளும் கணம் மேகங்கள் சூழ் கவிந்து கொண்டிருக்கும் திரிநக திருத்தணி பரங்குன்றம் திருச்செங்கோடு என்னும் மூன்று மலைகளுக்கு அதிபனே சூலகர கையில் சூலத்தை பிடித்திருக்கும் தென்னவ தென்திசைக்கு அதிபனாகிய யமராஜனின் அங்க உடல் நந்த அழியும்படி பத நீட்டினன் காலால் நீட்டி உதைத்த பரமசிவனின் செல்வ குமாரனே. முன் முன்னொரு காலத்தில் பின் பின் முதுகில் கூனுடைய தென்னவன் பாண்டியனின் அங்க உடல் கூனை. முன்பின் என்ற சொல்லுக்கு வேறு ஒரு நல்ல பொருளும் இருக்கிறது. பாண்டியனுக்கு முன்மார்பிலும் பின்முதுகிலும் கூண்கள் இருந்தன என்பது தக்கையாக பரலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் முன் பின் என்னும் சொற்குழலுக்கு முன்னும் பின்னும் இருந்து இரண்டு கூண்கள் என்று பொருள் கொள்ளலாம். அந்த உடல் கூனை நன்னீற்றால் நன்மையே பயக்கும் விபூதியினால் திருத்தியதென்ன சரி செய்து நிமிர்த்தியது போல இன்னும் இப்பொழுது தென்ன வனப்புடைய அனங்கன் மன்மதனின் அம் அழகிய கைச்சிலை கையில் பிடித்த கரும்பு வில்லின் கூனையும் தீர்த்து வளைவையும் நீக்கி அருளே. அந்த மன்மதன் என்மேல் பானத்தை எய்தாதபடி நீ அணிந்திருக்கும் மாலையை தந்துருள வேண்டும்.
பொழிப்புரை. திருத்தணி, பரங்குன்று, திருச்செங்கோடு என்கின்ற மலைகளுக்கு அதிபனே, காலாந்தகனாகிய சிவனின் மைந்தனே, முன்பு சம்பந்த பிள்ளையாய் பாண்டியன் கோலை நிமிர்த்தியது போல மன்மதனின் வில்லை வளைதலையும் நீக்க வேண்டும், அதற்கு உன் மாலையை தர வேண்டும் என்று வேண்டுகிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம்.